ராமநாதபுரத்தில் அரசின் திட்டப்படி குறித்து அமைச்சர் ஆய்வு. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ப. விஷ்ணுசந்திரன் தலைமையில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் முன்னிலையில் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளில் பற்றி ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வுகளின் போது பல்வேறு துறைகளின் மூலம் மேற்கொள்ளப்படும் திட்டங்கள், முடிவுற்ற திட்டங்கள், துவக்கப்பட வேண்டிய திட்டங்கள், நடைபெற்று வரும் திட்டங்கள் தொடர்பாகவும், குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டிய திட்டங்கள் எதுவும் நிலுவையில் உள்ளதா என்பது தொடர்பாகவும், துறை வாரியாக பணிபுரியும் அலுவலர்கள் விவரம், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகள் தொடர்பாகவும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே. நவாஸ்கனி, ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு, கூடுதல் ஆட்சியர் ரத்னசாமி, பரமக்குடி சார் ஆட்சியர் செல்வி அபிலாஷா கவுர், உதவி ஆட்சியர் சிவானந்தம், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், ராமநாதபுரம் நகர்மன்ற துணைத் தலைவர் டி ஆர் பிரவீன் தங்கம் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாமே ஒரு செவன் பர்சன்டேஜ் ஓவரால் ரிடக்ஷன் sir. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எட்நூற்றி நாற்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்
இப்போ என்ன உங்களுக்கு டிஃபிகல்ட்டின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தக்கன உங்களுக்கு பேசி ஏற்பாடு பண்ணிடுவோம். அதுதான்
சார், இப்போ குண்டார்ல வந்துட்டு ஃப்ளட்.
இருபது வருஷமாக நம்மளுடைய வாலிப உப்பளத்தில் கிடக்கு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேலே அவர் செய்ய மூவாயிரம் ஏக்கர் யாருக்கா கொடுத்தா ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம். இப்போ ஒரு மில்லு கட்டுறா அது ப்ரைவேட், அது தனி. இதில் ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு பேர்னா எல்லா சமுதாய மக்களுக்கும் வேலை கொடுக்கலாம், பிரச்சனையே வராது. ஆனால் வேலை வாய்ப்பு கொடுக்கறது என்பது இங்கே இருக்க மக்கள் கொடுத்தா போதும். படிச்சுட்டு வர்ற இளைஞர்கள் கொடுக்குறதே நீங்கள். நாங்கள் வந்து சாதாரண ஆட்களுக்கு கொடுக்குறது ஏழை ஏழை எளியவங்களுக்கு அவன் எழுநூறுவா சம்பளம் ஒரு நாளைக்கு உப்பளத்தில் மூவாயிரம் ஏக்கர் ரெடியாக இருக்கான். டாட்டா கேட்டுட்டு
முதலமைச்சர் அவர்களின் அறிவுரை பிரகாரம் அந்த ட்ரக்ஸ் டிரைவ் அகேன்ஸ்ட் ட்ரக்கை வந்துட்டு மேலும் இந்த வருடத்தில் வந்து இன்னும் சீரிய முறையில் செயல்படுத்துறதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் சார்.
ஒன்றும் இல்லை, இந்த விடுமுறை நாட்களில் கொஞ்சம் கவனிச்சுக்கிறேன். ஏன்னா போலீஸ் எல்லாம் தூங்குற நேரம் பார்த்து போலீஸ் பாட்டுக்கு கடத்திடுவாங்க. அதனால் விடுமுறை நாட்களில் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதான் பார்க்கணும். மற்ற நாளில் கொஞ்சம் சரியாக இருங்க. விடுமுறைனா போலீஸ்லாம் என்ன கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்களே, நம்ம போகலான்னு பார்ப்பாங்க. அதை பார்ப்போம். ஆ ஆமாம் ஆமாம்
இன்க்ரீஸ் பண்ணிடுறோம். அது போக அந்த எங்களுக்கு ரெண்டு இடத்துல டிராஃபிக் தேவைப்படுதுங்க சார். கீழக்கரையும் சாயல்குடியும் தனியாக அடிஷ்னல் டிராஃபிக் யூனிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி அமைச்சிருக்கோங்க சார். அதையும்
சிசிடிவி கேமராலாம் எங்கெல்லாம் தேவை? சிசிடிவி கேமராலாம் எங்கெல்லாம் தேவைப்படுதோ சிஎஸ்ஆரில் வாங்கி.
சரிங்க.
ஆ மேற்கு மீன் சொல்லுங்க.
லீடிங் ஃபிஷரிஸ்
சால்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்குலாம் வந்துட்டு மானியம் வந்துட்டு வழங்கிட்டு வரோம் சார்.
ஏதாவது யாராவது பெரிய இண்டஸ்ட்ரீஸ் யாராவது விருப்பம் தெரிவிச்சிருக்காங்களா அந்த இடங்கள்ல இந்த மாதிரி?
முயற்சி திட்டத்தின் கீழே வந்துட்டு சால்ட் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்துட்டு நிறையா வந்துட்டு மானியம் வந்து வழங்கியிருக்கோம் சார்.
இப்போ முதுகுளத்தூரில் வந்து ஒரு குடிசை மாற்று வாரிய பில்டிங் டேமேஜாக இருக்குது. அதே மாதிரி எங்கெங்கே அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ கலெக்டர் சொல்லி உடனே ஒரு ஆர்டர் போட்டு இடிக்க சொல்லுங்கள். ஏன்னா அங்கே ஆள் கிடையாது, குடியிருப்பு கிடையாது, சும்மா நிற்கிது. எங்கேயாவது ஒரு மழைக்கு வந்தாலும் இடிஞ்சு வந்துடும், செத்து போயிடுவாங்க. அப்புறம் நார்காட்டிக் சப்ஸ்டன்ஸ் அண்ட் ட்ரக்ஸ் இதை கொஞ்சம் பார்க்கணும்.
எஸ் சார், அது மெயினாக சார்
அதான் மெயின். ஆ அதான் அதான் மெயின். ஆ
எல்லா இப்போ தடை செய்யப்பட்ட குட்கான் சார், அது வந்துட்டு கடந்த வருடம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழு கிலோஸ் நம்ம சீஸ் பண்ணி போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க சார்.
கோஸ்டல் கார்டுக்கு உங்களுக்கு போட்டிருக்காங்கல்ல சென்ட்ரல் கார்டு? ஆ தனியாக போடு.
ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழு கேஜி சீஸ் பண்ணியிருக்கோம் சார். இப்போ வந்துட்டு ஹெல்த் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸோட சேர்ந்து அந்த கடையெல்லாம் சீல் பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ வந்துட்டு சீ ஃபைன் இம்போஸ் பண்றோம், பரவாயில்ல கேஸும் ரெஜிஸ்டர் பண்றோம் சார். இப்போ அந்த டிரைவ் நவம்பர்ல இருந்து ஆனரபிள் சிஎம் சார் இன்ஸ்ட்ரக்ஷன் ரிவ்யூக்கு அப்புறம் கான்ஃபரன்ஸுக்கு அப்புறம் இன்னும் எஃபெக்டிவாக பண்ணிட்டு இருக்கோம் சார். அது நல்ல இம்பாக்ட் இருக்கும் சார். கஞ்சா வழக்குகளை பொறுத்தவரையிலும் தேவையான இடத்துல நம்ம இது பண்ணி இன்னும் கண்டெய்ட் தொடர்ந்து பண்றோம் சார். கடந்த வருடம் வந்துட்டு ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கோம் சார். நூற்றி இருபத்தி மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். குண்டாஸ்ல ஒரு பதிமூணு பேர் போட்டிருக்கோம் சார். மேலும் வந்து இந்த நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கடந்த ரெண்டாயிரத்தி இரு சார் சோர்ஸ் எல்லாமே வெளியூர்ல தான் வருதுங்க சார். இங்கே வந்து செல்லிங் அண்ட் டிரான்ஸ்போர்ட் பாயிண்ட் மாதிரிங்க சார். நம்ம ஃபுல்லாமே ஆந்திரா இதுலேருந்து வருதுங்க சார். நம்ம அந்த பழைய அஃபண்டர்ஸ்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு நானூற்றி எண்பது பேர் பக்கம் லிஸ்ட் அவுட் பண்ணி அவங்களே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார். மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் வாகன விபத்துகள் மட்டும் அதிகரிச்சிருக்கு சார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணா உயிரிழப்பு வந்துட்டு போன வருடம் வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்துச்சுங்க சார். இந்த வருஷம் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது வழக்குகள், நானூற்றி பத்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குங்க சார். மெயினாக வந்து நமக்கு இந்த ஹைவேஸ் சார் என்ன.
தயவு செய்து உங்களிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க. நம்முடைய முதலமைச்சர் வேலை செய்கிறாரு. காலையில் ஒரு ரெடி ஆயிடுவார் ஒன்பது மணிக்கு, ராத்திரி பதினொரு மணி வரைக்கும் வேலை செய்கிறாரு. அது மாதிரி அமைச்சர்கள் வேலை செய்யணும், அது மாதிரி எல்லாரும் வேலை செய்யணும். மற்ற முதல்ல பழைய ஆட்சியெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. அப்புறம் வந்து எப்படி இப்போ வந்து ஒரு புதுமையான ஒரு நிர்வாகம் நடக்குது. அந்த நிர்வாகத்தை நாமெல்லாம் நம்ம நம்முடைய மாவட்டத்தை முன்னேற்றுவதற்கு அனைத்து வகையிலும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று நல்ல ஆட்சித்தலைவர், நல்ல நம்முடைய மாவட்ட கண்காணிப்பாளர்.